முப்பது வருஷமாக வெறும் கோடிகளில் உள்ள ம மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகனுங்கிறது சாதாரண கொஞ்சம் வேலையில் வந்து உட்காருறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை ஒரு பத்தாண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு இறங்கினா காரு டூ வீலர் வாழ்க்கையில் ஒட்டின ஓட்டியிருக்கேன் எப்போ ஒவ்வொரு காலத்தில் டிவி ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு சிறப்பு மனசு வந்து கேட்காது சார் இரநூறு ரூபா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை ஒன்று ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்ட்டாக வந்தேன் நைன்டிஸில் அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன் எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிபிட்டான் பாரு அப்படிம்பாங்க சினிமா போகிறதுக்குன்னு ஓடி விட்டான் பாரு அப்படி என்ன நான் ஃபேமிலி ஏர்னிங் மெம்பரு கதிர் சார் படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீன் வந்திருக்கேன் அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம் அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன் ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு போய் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல ஒரு தெய்வ வாக்கு சின்ன பசங்க நாங்கள் அது மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த கா எல்லா படங்களையும் எப்படி பார்ப்பேன் அப்படி கேட்பேன் எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு இங்கேருந்து வந்து பொள்ளாச்சி வரணும்னா வெளியே எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்டோடு பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க அப்படி வரும்பொழுது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க அப்புறந்தான் அதுக்கப்புறம் சரி ஐயோ இது ரொம்ப கஷ்டமான வீடுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டாக தான் வருது அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட அதாவது இரநூறு இரநூறுவா வாங்கும் போதே நினப்பேன் என்றைக்கு நம்ம பத்து கோடி இருபது கோடி வாங்குவோம் எப்போ எப்போ எப்போன்னு தோல் லண்டன் இருக்கு தோல் லண்டன் இருக்குதுன்னு கிட்டத்தட்ட எழுபது எண்பது படங்கள் ரிலீஸ் ஆகிருச்சு முப்பது நாற்பது படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ப்ராசஸில் இருக்குது ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு இது நூறு கோடி இரநூறு கோடி ஆனால் திட்ட ஆரம்பிச்சிட்டேன் போய் ஏன்டா நீ நூறு கோடி வச்சுருக்கேன் இரநூறு கோடி ஒரு ரெண்டு கோடி அஞ்சு கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சுட்டேன் காரணம் என்னென்னா இங்கே உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மேனேஜர்ஸ் என்னென்னா அவர் சொல்கிறாரே பொய்யோ டுபாகூரோ எல்லோரும் திருப்பூர் போடான்னு வந்து பார்த்தா எல்லோரும் பிரமிச்சிட்டாங்க போராடி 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 ஒரு ஐம்பது கம்பெனி டாப் டென் கம்பெனி ராம்ராஜ் வைக்கிங் சென்னை சில்ஸ் ஸ்போர்த்திஸு இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்குது தெரியாத மாட்டோம் இந்த இரநூறுவா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனால் என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான் எல்லாம் அது வந்து சேதுபதியில் ட்ரெயினிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறு வடிவம் கொடுத்துக்கிட்டு திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல ஹெல்த் சேலஞ்சஸ் ட்ராவல்ஸு சினிமா கம்பெனி பஸ் டிக்கெட் நான் ஏசி பஸ் பஸ் கொடுக்கும் இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும் அவ்வளோதான் அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ இப்போ தான் காசு இல்லை ஸோ நடித்து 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 அப்போ ஆரன்ஸ் சார் வந்து ஒரு நல்ல என்ன போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஃபோட்டோக்கள் கொடுத்துருப்பேன் இந்த முட்டு தேயிற வழி நடந்துருப்பேன் படி ஏறி இருப்பேன் ஏற்கனவே என் உடம்பு பாடி இதில் வேறு முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆரன்ஸ் சார்ட்ட போய் அப்போ என்னை பார்த்தாலே கேப்பறம் ப்ரொடியூசர் பிள்ளை இருக்குது ப்ரொடியூசர் எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும் சின்ன கோடிகளை பார்த்துட்டு ஒரு பொருட்டாக எடுக்க முடியலையன்று விருத்தலாம் இருக்கும் இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஒன்றத்துனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திட்டிருந்து நாள் சார் மறுபடியும் செகண்ட் ரெண்டு செகண்ட் ரவுண்டா நூறு படம் ஒரு நாள் இல்லை இல்லை உங்களை பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்யானந்தா ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும் அந்த ஒரு செம்ம கேமரா மேடம் அவர்கிட்ட ஒரு படி நினைக்கிறேன் உங்கள்கிட்ட ஒர்க் படி இந்த படத்தில் இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணு எதில் எதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதாவது அக்ஸ்டண்டாக இருந்தீங்க நீங்கள் பெரிய கரு அவ்வளோ லைட்டி அவ்வளோ கேமரா டைம் இல்லை அன்றைக்கி டேட் இல்லை ஒரு நாளைக்கு நாலு படம் சூழ்நிலை ஆகி போகுது இப்போ காலையில் போய் நீங்கள் ரெண்டு ஆடியோ லன்ச்சு நேற்று லைட்டை ஷூட்டிங் திருவேண்டத்துலேருந்து இங்கே வரேன் நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்குறேன் ஏழு மணிக்கு ஃபஸ்ட் ஆடியோ லன்ச்சு செகண்ட் ஆடியோ லான்ச்சு அது மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது டேக் ஆஃப் பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தால் பாருங்கள் டைரக்டர் அவ்வளோ பிரமாதம் சார் மீடியா சார் ஆல்ரெடி டெய்லர் கட்டு வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டு கொண்டு சேர்த்துட்டீங்க நீங்க எங்கே பார்த்தாலும் செவன்ஜி டெய்லர் கட்டு தான் ட்ரெய்லர் டெய்லர் கட்ட கட்டுன்னு சொல்லுவோம் ட்ரெய்லர் வெரி சக்ஸஸ்ஃபுல் நானும் எங்கள் போராட்டத்துலலாம் கேட்கறதுல வைக்கிறது டெய்லர் நல்லபடியாக சூப்பராக கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க செவன்ஜி ரெயின்போ காலனி மாதிரி இந்த படத்தையும் எல்லோருமே பார்ட் டூன்னு கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க ஸோ செவன்ஜி இப்போ ரெயின்போ டூவா அப்படின்னாங்க அதுமாதிரி இந்த செவன்ஜிங்கிற சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு அதை மறுபடியும் நீங்கள் எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான் இப்போ காலையில் ஒரு பில்டர் பத்து கோடி பதினஞ்சு கோடி போட்டு எடுக்கிறாரு ஒரிஜினல் சினிமா மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு இந்த இண்டஸ்ட்ரி பத்து துறையில் ஓடிடி வந்தாச்சு சேனல் வந்தாச்சு தேட்டரிக்கள் வந்தாச்சு எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு சினிமாங்கிறது ரத்தத்தில் கலந்துருச்சு அதனால இந்த துறை வந்து மேலும் மேலும் வளரணும் சார் வந்து அடுத்தடுத்த படங்களில் எனக்கு கொஞ்சம் நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் கேரக்டர் கொடுக்கணும் அதேமாதிரி லெஜண்ட் நம்ம சுப்பிரமணிய சார் அவர் அவர் திருநாத்ரெட்டி படம் பார்த்தேன் அதுக்கப்புறம் அவரோட நடித்த பெருமை அது மாதிரி ஒரு எத்திக்ஸு ரெண்டு மூணு படத்தில் ஒர்க் பண்ணிட்டோம் அது மாதிரி எல்லோருமே நிறைய பேர் புதுமுகங்கள் அவர் மியூசிக் டைரக்டர் அவர் நான் இன்னொரு வித்யா மேம் அருண் சார் ஒரு டீம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக